திண்ணையில படுத்திருக்காரு தாத்தா. ஏ கிழவி உள்ள இருக்காளா? ஒரு செம்பு தண்ணி வேணும், கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். உன்னை பேரை வந்து சொல்றான், ஏயா இத்தனை பேர் இருக்கோம், உனக்கு கிழவிதான் தண்ணி கொண்டு வந்து கொடுக்கணுமா? கிழவியே கொண்டு அவதான் தண்ணி கொண்டு வரணும், வெண்ணி கொண்டு வரணும், வம்பு கட்டுறாரு தாத்தா. பேரன் வயிறா மூத்த பேரன். அப்பா சொல்றாரு, ஏலே அவ நடக்க முடியுதா அவளுக்கு நிக்க முடியுதான்னு எனக்கு எப்படிலே தெரியும்? அவ ஒரு செம்பு தண்ணிய கொடுத்தாதானடா நல்லா இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிருவேன்.
ஆஹா, அருமை அருமை.
கண்ணு தெரியல தம்பி, தாத்தாவுக்கு கண்ணு தெரியல சரியா, காதும் கேட்க மாட்டேங்குது சாமி. கிழவி பக்கத்துல வந்துட்டானா அவன் நல்லா இருக்கான்னு நினைச்சேனா அது போதுங்கிறாரு. பாத்தீங்களா? பாரதிதாசனுடைய முதியோர் காதலை படித்த பிறகு இந்த வாழ்க்கை உங்களுடைய இல்லத்திலே நடக்கும் என்றால் இங்கேதான் இலக்கியங்கள் பின்பற்றப்படுகிறது.
அவள் இருக்கின்றாள் என்பதொன்றே இன்பம், வேற ஒண்ணும் வேண்டாம். வேற என்ன வேணும்?
அவ்வளவுதான். இல்ல அங்கிருந்து வந்து சொல்றார் தம்பி, கருவாச்சி காவியத்தை பார்க்கிறீர்களா? இத்தனை மருத்துவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவள் பிள்ளையை பெற்று பன்னர்வாளால் தொப்புள் கொடி படிக்கும் போது இப்பயும் இருக்கு, இப்பயும் இருக்கு. கரிசல் இலக்கிய வட்டாரம் என்பது எங்களுடைய மாவட்டத்துக்கே சொந்தமானது. டெல்டா மாதிரி காவிரி பகுதிகளில் தண்ணி நிறைய வந்தா தள்ளாடும் பயிறு, தண்ணியே இல்லைன்னா வாடும். நாங்க அப்படி இல்ல, எவ்வளவு மழை பெஞ்சாலும் வாங்குவோம், தண்ணியே இல்லைனாலும் தாங்குவோம். அதாங்க கரிசல். அதுதான் கரிசல் இலக்கியம். கீரா எழுதியிருக்கிறாரு.
கி ராஜநாராயணன்.
கோவில்
திடீர்னு கீரா மூரான்னா ஒண்ணும் புரியாது. அதுதான்.
எங்க ஏரியாக்காரர், அதனால எங்களுக்கு தெரியும். கோவில்பட்டியும்.
சந்தோஷத்துல கூப்பிடுறீங்க.
ஆமா, ஐயா சொல்றாரு ஒரு இடத்துல, கோவல்லபுரத்து மக்கள் என்ற ஒரு இடத்துல வட்டார வழக்கு விஷயங்களை சொல்றாருங்க. அவர் என்ன பண்ற, நீங்க இப்ப சொல்றீங்க கை கழுவிட்டு சானிடைஸ் பண்ணிட்டு, இல்லைங்க, அருகு பறிச்சுக்கிட்டு இருக்கவங்க அப்படியே பசிச்ச உடனே சாப்பிட வருவாங்களாம். எப்படி கை கழுவாங்க தெரியுமா? அப்படியே அந்த கரம்ப மண்ணுல ரெண்டு தேய்ச்சிட்டு, கரிசல் அந்த கருப்பா இருக்கும் பாருங்களா, கரிச காட்டு மண்ணு, அதுல தேய்ச்சி அப்படி தட்டிட்டு கலையத்துல இருக்க கஞ்சியை அப்படி ஒரு சுத்து சுத்திட்டு குடிச்சிட்டு ஒரு கடலை துவையிலையோ ஒரு கொஞ்சோண்டு கருவாடையோ எடுத்துக்கிடுவாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அவ்வளவுதான் அவங்களுடைய வாழ்க்கை, எளிமையான வாழ்க்கை. அங்க போயிட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் மயங்கி கிடக்கிறாரு. ஏப்பா என்ன செய்து குடிங்கிறாரு. இந்த அண்ணமையாங்கிற ஒருத்தர் குடிங்கிறாரு. ஒரு இலக்கியம் மனதோடு பேசுகிறது நண்பர்களே. அப்ப வாங்கி இப்படி அவர் நடுங்குது கையி, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு போல, குடிக்கும் போது சிந்துதுன்னு பயப்படுறாரு. அவர் சொல்ற, வாயில கடிச்சு குடியப்பா. இந்த ஒற்றை சொல்லு இருக்குது பாத்தீங்களா, வாழ்க்கை மொத்தத்தையும் விளக்கிரும் நண்பர்களே. நல்லா கடிச்சு குடிப்பா, குடிக்கிறதுல என்னப்பா இருக்கு, நீ முத குடி, முதல்ல நீத்து பாகமா குடி. நல்லா குடிச்சு முடிச்சவனே கீழே மகிழி இருக்கும். மகிழினா என்னமா, அந்த பழைய சொத்துல அடியில இருக்க மண்டி, அது தர்ற சுகம் இருக்குது பாத்தீங்களா, அது வேற எதுவும் இல்லைங்க. ஒரு இலக்கியத்தை படித்தவுடன் அது மனசுக்குள் பேசணும். பையன் வந்து கேக்குறான், அம்மா நைட்டு என்னம்மா சாப்பாடு? உடனே அம்மா சொல்றா, கஞ்சியும் கடலத்துவையலும். எனக்கு அது வேண்டாம், சாப்பிடாம பட்டினியா படு நாயி, எதுக்கு கஞ்சி போட்ட? உங்க ஐயாவுக்கு காய்ச்சல், வீட்டுல எல்லாருக்கும் இன்னைக்கு கஞ்சி தான், ரொம்ப அடம் பிடிச்ச காலையில கபசுர குடிநீர் கொடுத்துருவேன், காளிராஜையா இலவசமா 6 பக்கெட் கொடுத்திருக்காரு, மெயினா உனக்கு தான் ஊத்த சொல்லியிருக்காருன்றவா அம்மா. நீங்க இந்த வாழ்வியல் இலக்கியங்கள் இருக்குது பாத்தீங்களா, அது நம்மளுடைய வாழ்க்கையோடு பயணப்பட்டு கொண்டே இருக்கணும். விருதுநகர் மாவட்டத்துல நிக்கிறோம். பெருந்தலைவர் காமராசரை தந்த இந்த புண்ணிய பூமி தவப்புதல்வரை தந்திருக்குது. அது மிக ஆகச்சிறந்த மனிதர். சின்ன சின்ன விஷயங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் போது அதுல இருந்து பிள்ளை ஒரு நீதி எடுத்துக்கிடும் இல்லையா? ஒரு 9 வயதானவர் மேடையில பேசுறாரு. கர்ம வீரர் காமராசர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாரு, ராமநாதபுரம் பக்கம் போறாரு. இன்னும் நான் வர்றதுக்குள்ள யாரோ பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு, இது யாருன்னு ரொம்ப சின்ன பயலா தெரியுதேன்னு அப்படின்னாரு. உடனே நல்லா பேசுவாங்க, தலைவர் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் பேசட்டும், நாங்க தான் கூட்டு வந்தோம் மதுரையில இருந்து. மதுரையில இருந்து எப்படி வந்தான்? தனி கார், காசு. அடுத்த கேள்வி அதுதான். 9 வயசு பையனை காசு கொடுத்து கார் அமர்த்தி, எந்த காசு? கட்சி காசு. எங்க இருந்து வந்துச்சு? கணக்கு கேட்கிற இது இருக்குது பாத்தீங்களா? சுத்தி இருக்கிறவங்க நடுங்கணுங்க ஒரு உயர் அதிகாரியை பார்த்து. அதுக்கு உதாரணமா இருக்காரு. போகும்போது நான் கூட்டு போறேன்னு பெரியவங்க யாராவது வயசானவங்க இருந்தா அந்த கார்ல அவங்கள அனுப்புங்க, நான் சும்மா தானே போறேன். யாரு? முதலமைச்சர் கார்ல ஒரு 9 வயது மாணவரை ஏத்திக்கிட்டு ராமநாதபுரம் அவுட்டர் வந்தவனை இறங்க சொல்லி, என்ன படிக்கிற ஐயா? அது மாதிரி 6ஆம் கிளாஸ் ஏதோ சொல்றாரு. இதே வேலையா திடுறேன், நல்லா பேசுறேன்னு மேடையில ஏத்தி விடுறாங்க, கை தட்டுறாங்க. விட்டு பொலேர்னு ஒரு அறை. காமராஜருடைய கைகள் சாமுத்திரிகா லட்சணப்படி கீழே போட்ட முழங்கால தாண்டி விழும். ராஜயோகம் உள்ள கை, கொடுத்து கொடுத்து நீண்டு போன கையை விட்டா எப்படி இருந்திருக்கும்? செவிலு செவ்வுங்குது. என்னையா அடிச்சிட்டீங்க? பிறகு என்ன, படிக்கிற வயசுல மேடையில ஏறி பேசிக்கிட்டு திருவியோ, அதுவும் அரசியல் கூட்டங்கள்ல. சரி விடு, என்னைய பிடிக்குமா? நீங்க என்ன உயிரியா? என்ன படிக்கணும்னு நினைக்கிற? ஐயா நான் IAS படிக்கணுங்க ஐயா, ஆனா அதுக்கு நிறைய இங்கிலீஷ் படிக்கணுமா ஐயா? எனக்கு தமிழ் மட்டும்தான் ஐயா தெரியும். தமிழ்ல வடியப்பா. முதல் முதலில் இயாப்பா என்ற தேர்வை விருப்ப பாடம் தமிழிலே எடுத்து பாஸ் பண்ணது பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் என்று சொன்னால், மலையிட பெயர்கள் என்ற ஒரு ஆய்வு என்ற நூலை தர முடியும் என்றால், ஒடியா என்ற மாநிலத்தினுடைய செயலராக இருக்க முடியும் என்று சொன்னால், இன்றும் நீர் மேலாண்மையும் ஆராய்வு நூல்களையும் தந்து கொண்டிருக்க முடியும் என்று சொன்னால், இந்த தனி வரலாறு, இந்த தலைவர்களுடைய வரலாறு.